ஹலோ மக்களே, இது உங்கள் ariviyal 360. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, Chennai யில இருந்து Srilanka ல இருக்க கொலம்போக்கு எத்தனை Flight ஆப்ரேட் ஆகுதுன்னு தாங்க பார்க்க போறோம். மொத்தம் 7 Flight ஆப்ரேட் ஆகுதுங்க. 1 Air India, 3 Indigo, 3 Srilankan ஏர்லைன்ஸுங்க. Air India flight morning 5:45க்கு operate ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5886 ரூபாய். Indigo Flight காலையில் 1:05க்கு, 11:30க்கு, சாயந்தரம் 5:10க்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 5795. Srilankan ஏர்லைன்ஸ்க்கு Flight ஆப்ரேட் ஆகுற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்னிங் 9:55க்கு, ஆஃப்டர்நூன் 3:55க்கு, நைட் 9:15க்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸு 6806லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. போனஸ் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Chennai டு Srilanka வில் இருக்க யாழ்ப்பாணம் என்று சொல்லப்படுற ஜஃப்னாக்கு ஒரே ஒரு Flight அவைலபிளாக இருக்குங்க. Indigo Flight காலையில் 4:40க்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 7573. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, அண்ட் then கமெண்ட்ல எந்த ஏர்லைன்ஸ் பிடிக்கும்னு மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.